தெய்வீக ஒளி நிறைந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த மாதம் உங்கள் ராசியில் கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன, அவை உங்கள் வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், எவை உங்களுக்கு சாதகமாக அமையும், எவற்றில் கவனமாக இருக்க வேண்டும், பாதகமான பலன்களிலிருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும், சிறப்பான முன்னேற்றங்களை பெற என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் விரிவாக பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கான இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. எனவே வீடியோவை முழுவதும் பாருங்கள். நீங்கள் முதன்முறையாக எங்கள் சேனலுக்கு வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரிஷபராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோஹிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்களும் உள்ளன. இந்த மாதத்தின் கிரக நிலை நிலைகள் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அவற்றின் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாக அடிக்கடி மாறாமல் ஒரே மாதிரியாக வாழ விரும்புவார்கள். பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டீர்கள். இப்போது எது இருக்கிறதோ அதுதான் நிலையானதாக இருக்கும் என்று நம்பக்கூடியவர்கள் நீங்கங்க. பழகுவதற்கும் மிகவும் இனிமையானவர்களாகவும், ஏழை பணக்காரர் சிறியவர் பெரியவர் என்ற வித்தியாசம் உங்கள் பேச்சிலோ நடவடிக்கையிலோ இருக்கவே இருக்காது. அனைவரையும் சமமாக போற்றி நடத்துவீர்கள். பெரிய சாதனைகளை செய்தாலும் ரொம்பவும் சாதாரணமாகவும் இயல்பாகவும் இரு இருப்பீர்கள். நீங்கள் கற்பனை கோட்டை கட்டுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை கண்டு தயங்காமலும் தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து சமாளிக்கக்கூடிய வல்லமை ரிஷபராசி அன்பர்களுக்கு இயல்பிலேயே இருக்குங்க. சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களுக்கு ஆட்சி வீடாக இருப்பதால் இந்த ராசியில் உள்ள பெண்களுக்கு கலைகளில் மிகுந்த ஈடுபாடுகள் இருக்கும். ரொம்பவும் அமைதியாக செய்யக்கூடிய வேலைகளை திறமையாக செய்வீர்கள். உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக இருந்தால் கலை உலகில் கொடிக்கட்டி பறக்கும் வாய்ப்பை பெற முடியுங்க. சுக்கிரனின் ஆதிக்கம் ரிஷபராசியில் உள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். நீங்கள் பொதுவாகவே ரகசியங்களை யாரிடமும் சொல்லாமல் மனதிலேயே வைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே தர்ம சிந்தனையும் அதிகமாக இருக்குங்க. பிரதிபலன் எதிர்பாராமல் உதவி செய்யக்கூடிய தன்மையும் உங்களிடம் இருக்கும். சண்டையை கண்டால் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டீர்கள். கோபம் வராது என்று நினைக்க வேண்டாம். அநியாயம் செய்பவர்களையும் தேவையில்லாத விஷயங்களை பேசி சண்டைக்கு வருபவர்களையும் தவறு செய்துவிட்டு அதை மறக்க முயல்பவர்களையும் கண்டால் உங்களுக்கு வரும் கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாதுங்க.
அந்த இடத்திலேயே அவர்களை சின்ன பின்னமாக்கவும் தயங்க மாட்டீர்கள். சாதி மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்களே, அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் தான். பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் அமைதியானவர்கள் போல இருந்தாலும் கோபம் வந்துவிட்டால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. நியாயத்திற்காக கோப கோபப்படக்கூடியவர்கள் ரிஷபராசி அன்பர்கள் தாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகியுள்ளன என்பதை பார்க்கலாம். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செய்வதன் மூலமாக எல்லாவித நன்மைகளையும் பெற முடியுங்க. நீங்கள் எடுத்து செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் வரலாம். அதுவே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி மனதளவில் சில காயங்களையும் கொடுக்கலாங்க. இது போன்ற சம்பவங்கள் எதுவும் நடக்காமல் இருக்கவும், நீங்கள் செய்யும் விஷயங்கள் நல்லதாக நடக்கவும், யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல செயல்கள் நல்ல பலனை கொடுக்கவும் செவ்வாய்க்கிழமையில் முருகன் முருகப்பெருமான் வழிபாடு சிறந்த ஒரு வழிபாடாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடித்திருந்தால் அறுபடை முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை மூன்று முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருளால் எல்லாவித நன்மைகளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடனும் வாழ எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செய்கிறோம். நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் முடிந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக்காமல் நீதிமன்றத்திற்கு செல்லாமலும் நீங்களாகவே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. இல்லை என்றால் நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். மாதத்தின் நடுப்பகுதி வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கலாங்க. எந்த ஒரு முக்கிய முடிவை நீங்கள் எடுக்க இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நண்பர்களின் ஆலோசனை கேட்டு செய்வது நல்லதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகளை ஆராயும் போது வேலை இடத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் வரலாங்க. உங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் நீங்கள் கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாள வேண்டும். சரியான நேரத்தில் உங்கள் கடமைகளை செய்து முடித்து விடுங்கள். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டைகள் வரலாம். என்ன சொல்ல வருகிறீர்களோ அதை தெளிவாக சொல்லுங்கள். அவர்கள் சொல்லும்போது அதில் உள்ள சரி தவறை புரிய வையுங்கள். இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க புரிதல் கொஞ்சம் தேவைப்படுகிறதுங்க. அதே போல காதல் உறவில் சில தடைகளும் வரலாம். விட்டு கொடுத்து அனுசரித்து போவது ரொம்பவும் நல்லது.
முக்கியமான வேலைகளை முடிந்தவரை தள்ளி போடாமல் சரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்தால் வெற்றி பெறக்கூடிய யோகத்தை ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதமே பெற முடியுங்க. எல்லா விஷயத்திலுமே பெரும்பாலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை உடைத்தெறியக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல உணவு விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்ற விஷயத்தை தவிர்த்து விடுங்கள். இல்லை என்றால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போது உங்களுக்கு வரலாம். முடிந்த அளவுக்கு தொழில் வியாபாரத்தில் எப்படி கவனம் செலுத்துகிறீர்களோ அதே போல உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டுங்க. மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் உங்களுக்கு சில நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். தடைப்பட்டிருந்த வேலைகள் சுறுசுறுப்பாக நடக்கும். வேலையில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் உங்களுடன் வேலை செய்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக அமையும். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக உதவியாகவும் இருப்பார்கள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் ஆலோசனை செய்து அதற்கான தீர்வை சிறந்த முறையில் எடுத்து காட்டப் போகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் வேலை செய்பவர்களும் உங்களுக்கு பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் எல்லா விஷயத்திலுமே செயல்படுவார்கள். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நன்றாகவே இருக்குங்க. காதலர்கள் சந்தோஷமாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மாத இறுதியில் நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கான சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். அதனால தான் இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே நிலம், வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கூட முடிந்த அளவுக்கு பேசி தீர்த்து கொள்வது நல்லதாகவே இருக்கும். அது பெரிய பிரச்சனையாக கூட உருவெடுக்காமல் நீதிமன்ற விஷயங்களுக்கும் செல்லாமல் கொஞ்சம் நீங்களாகவே பேசி நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. மாத இறுதியில் உங்களுக்கு அதற்கான தீர்வும் நல்லபடியாகவே கிடைக்கும். அதே போல குடும்பத்துடன் நீங்கள் நீண்ட தூர பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. அது குலதெய்வ கோவில் வழிபாடாக கூட இருந்தால் ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். குடும்பமாக சேர்ந்து குலதெய்வ கோவில் வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சில விஷயத்தில் மட்டும்தான் கவனமாக செயல்பட வேண்டியதாக உள்ளது. தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். முன்கோபப்படுவதை கட்டாயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. இந்த கோபப்படும் விஷயத்தில் கவனமாக தான் இருக்க வேண்டும். வார்த்தைகளில் ஏதாவது பேசும்போது கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். உங்கள் வேலையிலும் சரி, உங்கள் வியாபாரத்திலும் சரி, நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாக தேவைப்படக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறதுங்க.
இருக்கும் வேலையை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் உங்கள் புத்திசாலித்தனம் உண்டாகும். தேவையில்லாமல் வரக்கூடிய பஞ்சாயத்து, தேவையில்லாத வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் இவை எல்லாமே நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. மூன்றாவது நபர்களை நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே உள்ளே இழுக்காமல் இருப்பது நல்லதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் மூன்றாவது நபர்களிடம் அதை சொல்லி நீங்கள் விளக்கம் பெற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்களாகவே குடும்பத்தில் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் ஆலோசனை எடுத்தும் எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியுங்க. மூன்றாம் நபரின் ஆலோசனை தேவையில்லை. உடல் ஆரோக்கியத்தில் ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக தான் இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு இந்த மாதம் தேவைப்படுகிறதுங்க. இந்த மாதம் நீங்கள் திங்கட்கிழமையில் விநாயகனை விநாயகப் பெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவுமே நல்லது. உங்கள் வேலையிலும் வரக்கூடிய தடைகளும் தாமதங்களும் இவை எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பை விநாயகரின் அருளால் நீங்கள் பெற முடியுங்க. அதே போல தினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விநாயக பெருமானை வழிபட்டு அன்றைய நாளை தொடங்குங்கள். கட்டாயமாக அன்றைய தினம் வரக்கூடிய அனைத்து கெடு பலன்களில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை விநாயக பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக கொடுப்பார். அனைத்து விஷயத்திலுமே தைரியமாக செயல்படக்கூடிய ஆற்றலும் அறிவும் இவை எல்லாமே விநாயகரின் அருளால் உங்களுக்கு உண்டாகுங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி வீடாக இருக்கிறார் என்று சொன்னோம் இல்லையா இந்த ராசிக்கு? அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் சிவபெருமான் வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் செய்வது நன்மைகளை கொடுக்குங்க. முருகப்பெருமானின் அருளால் அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்ந்து நலமுடன் வாழ, அதே போல இந்த மாதம் சீரும் சிறப்புமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகனின் அருளால் எல்லாவித நன்மைகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடனும் வாழுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களும் நன்மைகளும் உண்டாக இந்த வழிபாடுகளையும் ஆலோசனைகளையும் பின்பற்றுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வாழ்வு சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.